ஈரோட்டில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழா, 101வது பிறந்தநாள் விழா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி மாண்புமிகு வீட்டுவசதி துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயதீர்வை துறை அமைச்சர் சு. முத்துசாமி நட்சத்திரக்குறி அவர்கள் வழிகாட்டுதல் படி ஈரோடு தெற்கு மாவட்ட இலக்கிய அணி சார்பாக மாவட்ட அமைப்பாளர் ப. இளையகோபால் அவர்கள் ஏற்பாட்டில் மாநில இலக்கிய அணி துணைச் செயலாளர் ஈரோடு இறைவன், வி. ப. தங்கமுத்து ஆகியோர் தலைமையில் செங்கோடம்பாளையம் அரிமா மாற்று திறனாளிகள் இல்லத்தில் காலை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் இன்று காலை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஈரோடு மாநகர மேயர் திருமதி நகரத்தினம், மாநகர துணை மேயர் திரு செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் மு. சுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் முதலாவது மண்டல தலைவர் நட்சத்திரக்குறி ப. க. பழனிசாமி, மாநில வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் ராதாகிருஷ்ணன் நட்சத்திரக்குறி, மாநில கொள்கைபரப்பு இணை செயலாளர் திரு சந்திரகுமார், மாநில மாணவர் அணி துணை செயலாளர் திருமதி வீரமணி, ஈரோடு ஒன்றிய திமுக கழக செயலாளர் சதாசிவம், இளைஞர் அணி அமைப்பாளர் திருவாசகம், ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் வக்கீல் சென்னியப்பன், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர்கள் முனைவர் திருவாச்சிமூர்த்தி, மொடக்குறிச்சி சி. மா. முத்துக்குமார், கவின்குமார், கூரபாளையம் ஆர். வெங்கடேசலம் மற்றும் இலக்கிய அணி மாவட்ட மாநகர நிர்வாகிகள் போ. ராமச்சந்திரன் உள்பட கழக மாநில, மாவட்ட, மாநகர, பகுதி கழகச் செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழக மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி.